நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் இரண்டாம் பாசுரத்தில் தண்கடல் வட்டத்துள்ளாரை தமக்கிரையா தடிந்துண்ணும் திண்கழல்கால் அசுரர்க்கு தீங்கிழைக்கும் திருமாலை பண்கள் தலை கொள்ள பாடிப் பரந்தும் குனித்துழலாதார் மண்கொள் உலகில் பிறப்பார் வல்வினை மோத மலைந்தே என்று பாடுகிறார். குளிர்ச்சியையே குணமாக கொண்டதான கடலால் சூழப்பட்ட இந்த பூமியில் உள்ளவர்களை துன்புறுத்தி கொன்று அவர்களின் சரீரமே தங்களுக்கு உணவு என்று வாழ்பவர்கள் அசுரர்கள். இப்படி ஹிம்சிக்கும்படி இவர்கள் செய்த தவறு என்ன எனில், அந்த அசுரர்கள் கண்ணில் படும்படி அவர்கள் வாழும் அதே பூமியில் இவர்களும் உண்டு உடுத்தி வசிக்கிறார்களே, அதை தவிர வேறென்ன காரணம் இருக்க முடியும் என்கிறார். இந்த ஜனங்கள் வாழும் இதே பூமியில் எம்பெருமானும் ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் வந்து அவதரிக்கிறான். எனவே அவனும் அதையே காரணமாக கொண்டு இவர்களை துன்புறுத்த உறுதி பூண்டு வலிமையான வீரக்கழலை காலில் கொண்ட அந்த அசுரர்களுக்கு அவனும் தீமையை செய்கிறான். தன் அடியார்களை காத்து அதன் மூலம் பெரிய பிராட்டியாரை மகிழ வைக்கும் நாதனாக உள்ளான். இப்படி ஸ்ரீயப்பதியான எம்பெருமானை குறித்து இவர்கள் பாடப்போகிறார்கள் என்று அறிந்து பண்களெல்லாம் என்னைக்கொள் என்னைக்கொள் என்று தாமே முன்வந்து இசை மிகும்படியாக பாடியும் உயரமாக குதித்து ஆடியும் அந்த மயக்கத்தால் எங்கும் திரிந்தபடி இருப்பதே வாழ்க்கை என்று இல்லாதவர்கள் இந்த பூமியில் உள்ள மகா பாபங்களால் எப்போதும் பீடிக்கப்பட்டு பிறந்தபடியே இருப்பார்கள் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.